ஆரோக்கியமான பாசிப்பருப்பு குழிபணியாரம் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, அதே கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கலாம். சுத்தமாக கழுவிட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். ஊறின பருப்பை மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இந்த பதத்துக்கு அரைச்சி இது வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதுலேயே நம்ம எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் நல்லா ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கலாம். வெல்லம் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி விட்டுட்டு வெல்லத்தை வந்து கரைச்சிக்கலாம். ஸ்டவ்வில் வச்சு வெல்லம் கரைஞ்சால் போதும், பா எந்த பதமும் தேவையில்லை. இப்போ கரைஞ்ச வெல்லத்தை அது அப்படியே ஆறட்டும். அதுக்கு அடுத்தது ஒரு சின்ன தேங்காயில் ஒரு மூடி தேங்காய் துருவி போட்டுக்கலாம். ஆறுனா சர்க்கரை பாகு வந்து வடிகட்டி வச்சு வடிகட்டிக்கலாம். இல்லை கல் மண் தூசி இருந்தால் அப்படியே ஃபில்டர் ஆயிரும். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி விட்டு கூட இதை நம்ம அலசிக்கலாம். இப்போ அதே கப்பில் ஒரு முக்கால் கப் அளவுக்கு அரிசி மாவு போட்டுக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போ ஒரு நாலு ஏலக்காவை நல்லா மிக்சியில் போட்டு இந்த மாதிரி நல்லா கொர கொரன்னு அரைச்சி விட்டுட்டு ரொம்ப கெட்டியாக இருந்தால் வேணும்னா கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். இந்த பதத்தில் கரைச்சி ஒரு கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சிட்டு நம்ம குழி பணியார சட்டியை ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். ஸ்டவ் சட்டி நல்லா காஞ்ச பிறகு நல்லா எண்ணெய் வந்து நல்லா தாராளமாக போட்டுக்கலாம். இது தேவைன்னா நம்ம விருப்பப்பட்டால் நெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற மாவு இதிலையும் வச்சு மிதமான தீயில் அப்படியே வேகட்டும். எல்லாத்துலேயும் ஊற்றி நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ வெந்த பணியாரத்தை அப்படியே திருப்பி விட்டுக்கணும். அப்படியே மிதமான தீ தீயில் வச்சு நல்லா வேகட்டும். அவ்வளோதான். நெல் நல்லா வெந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துருச்சு. அவ்வளோதான். ரொம்ப டேஸ்டியான ஆரோக்கியமான பாசிப்பருப்பு குழிபணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Daisy Vlog Tamil க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.